நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. மூன்றாவது முறை பிரதமராக MODI பதவியேற்க உள்ளார். பிரதமர் MODI யின் பதவியேற்பு விழாவில் வங்கதேச பிரதமர் உள்ளிட்ட முக்கிய உலக தலைவர்கள் பங்கேற்க உள்ளார்கள். இதனிடையே கடந்த முறை வெற்றி பெற்று மத்திய அமைச்சர்களாக ஸ்மிருதி இரானி, முரளிதரன், அஜய் மிஸ்ரா, அர்ஜுன் முண்டா, கைலாஷ் சௌத்ரி, ராஜீவ் சந்திரசேகர் ஆகியோர் பத்தொன்பது பேர் தோல்வி அடைந்ததால் இந்த முறை யாருக்கெல்லாம் அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியில் எழுந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து மத்திய அமைச்சர்களாக யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக ஒருவர் ஆக்கப்பட்டு மத்திய அமைச்சராக ஆக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அடுத்தது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அண்ணாமலை அல்லது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருவரில் ஒருவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. குறிப்பாக அண்ணாமலையின் பெயர் மத்திய அமைச்சர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டு வந்தது. ஆனால் அண்ணாமலை தனக்கு தமிழக அரசியல் செய்யவே விருப்பம் என்று கூறியதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆகையால் தமிழிசைக்கு அமைச்சர் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக தமிழிசை இன்று டெல்லி சென்றுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி வழங்கும் பட்சத்தில் அவருக்கு பதிலாக வானதி ஸ்ரீனிவாசன் அல்லது நயினார் நாகேந்திரன் இருவரில் ஒருவருக்கு மாநில தலைவர் பதவி வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.